ஐயாவை கூப்பிட்டீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இது முக்காலும் சத்தியம்.
தூசினால் அம்மை வீச தொடையின் மேல் கிடத்தித் துஞ்சம் மாசிலா உயிர்கட்கெல்லாம் ஐந்தெழுத்தியல்பு கூறி ஈசனும் தனது கோலம் இயன்றிடும் இயல்பாலந்த காசியின் விழுமை தான முதுகுன்ற வரையும் கண்டாய். சரணம் சரணம் ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. மலையின் உருவாய் திருமுதுகுன்றம் தன்னில் அமர்ந்தாய் சிவய சிவ. அலையாயிருந்து ஆணவம் நீக்கி அன்பே ஆனாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. எங்கும் எவ்வுயிரின் உள்ளும் இன்பநாதமே சிவய சிவ. பஞ்சலிங்கமாய் வடிவம் கொண்டாய் பிரமபதமே அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. லிங்க வடிவமாய் பொங்கி நின்றிடும் மங்கா நற்புகழுடையோனே, அங்கமெங்கும் நற்திருவெண்ணீரை ஆடையாய் அணிந்திருப்போனே. சரணம் சரணம் ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. பிரம்மதேவனின் ஆணவம் சப்தகிரியே சிவய சிவ. ஊழிக்காலமும் அழிவிற்கொள்ளா உலகம் ஆனாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. முதியன் என்று பாடாச் சென்ற சுந்தரர் பணித்தாய் சிவய சிவ. பாக்கள் கேட்டு 10,000 பொன் என்னே அளித்தாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. எங்கும் உள்ளது நின் வடிவம், எதிலும் உள்ளது உன் ஸ்வரூபம், எல்லாம் உனது உருவாகும், எவ்வுயிரும் நின் கருவாகும். சரணம் சரணம் ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. இடப வாகனம் மீதில் அமர்ந்து அருவாய் வருவாய் சிவய சிவ. பக்தர் அல்லது எப்பேராலும் அறிய முடியாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. வன்னி விருட்சம் தனிலே அமர்ந்து வரமது தருவாய் சிவய சிவய சிவ. பக்தர் அல்லது எப்பேராலும் அறிய முடியாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய. ஓம் சிவாய நம சிவாய.
ஓம் காப்ப பெருமாள் வீரரே போற்றி. ஓம் பக்தர்கள் காப்பவனே போற்றி. ஓம் வேண்டுவரம் தருபவனே போற்றி. ஓம் தீய அகன்ற வல்ல பேரருளே போற்றி. ஓம் சென்ற பொன்னாகிய செம்பொருளே போற்றி. ஓம் குருவுக்கு கண் கொடுத்த கோரக்கா போற்றி. ஓம் சிவபெருமனின் தெய்வமே போற்றி. ஓம் சித்தர்களின் முதல்வனே போற்றி. ஓம் செய்ய தெரிந்தவனே போற்றி. ஓம் வெட்டவழி நின்றாய் போற்றி. ஓம் சிவவழி அடைந்தாய் போற்றி. ஓம் அண்டமாய் உயிர் அடைந்தாய் போற்றி. ஓம் பரவழி பார்த்தாய் போற்றி. ஓம் கோரக்க சித்தர் படைத்தாய் போற்றி. ஓம் மோகனின் தோழனே போற்றி. ஓம் அண்ணாமலையாரின் அருளாளரே போற்றி. ஓம் யோக நெறிகண்ட யோகியே போற்றி. ஓம் ஞான நெறி கண்ட நாயகரே போற்றி. ஓம் தவ நெறி கண்ட சமயனே போற்றி. ஓம் திருப்பதி மலை கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கொல்லிமலை சீடரே போற்றி. ஓம் பழனிமலை கண்ட பாலகனே போற்றி. ஓம் சதுரகிரி ஆண்ட கோரக்கா போற்றி. ஓம் பொதியமலை கண்ட பேரருளே போற்றி. ஓம் மிருகவசியம் கண்ட சித்தரே போற்றி. ஓம் கோரக்க சித்தர் திருவடியே போற்றி போற்றி போற்றியே. ஓம் ஹ்ரீம் கோரக்க தேவாய நமோ நமக. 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 ஓம் பரூர் அரசே பதிவங்கா அன்பிற்கு சிவ சிவா ஞான மோனே தீர்த்த நேத்ராய கனகம் தங்கம் வெள்ளம் நீலம் லாகிலம் அமர்கம் பாவம் தான் சத்திய ஜோதிமய வர பிரசன்ன பாவ கோரக்க சரணாய நம. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை குருவே குருவே நம.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம்_தேடும்_இறைவன் நிகழ்ச்சியில் இன்று பரூரப்பட்டியில் உள்ள அன்னபூரணி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள மகான் கோரக்க சித்தரின் ஜீவசமாதியை காண்போம். மகான் கோரக்க சித்தர் தான் இயற்றிய நாதபேதம் என்னும் நூலில் 23, 24, 25 பாடல்களில் சந்திரரேகை 200 முதல் மந்திர லீலை 305 வரை 24 நூல்களை காவிரி நதிக்கரையில் தான் வசித்த போது எழுதியதாகவும், அதன் பின்னர் முத்தாநதி அருகில் இருக்கும் பரூரப்பட்டி என்னும் சிற்றூரில் சமாதி கொள்ள இருப்பதால் இந்நூல்களை எல்லாம் பாடிவிட்டு தான் முன்னர் வசித்த பொய்க்கை ஊருக்கு வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மகான் கோரக்க சித்தர் தன் பாடலின் மூலம் பரூரப்பட்டியில் தான் ஜீவசமாதி அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பரூரப்பட்டியில் அமைந்துள்ள ஆலயத்தின் சிறப்புகளையும் மகான் கோரக்கரின் பெருமைகளையும் அருட்திரு முருகேசன் சுவாமிகளின் சொற்பொழிவின் வாயிலாக கேட்போம்.
ஓம் ரீம் கோரக்க தேவாய நமோ நமக. இங்க கோரக்கருடைய சிறப்பு என்னன்னா, இவருக்கு 5 குருநாதர்கள். வசிஷ்டங்கிற மச்சேந்திரர் அவர் மூலியமாக கோரக்கப்பூருங்கிற இடத்துல அவதரிச்சார். அவர் அவதரிச்ச வரலாறு, வசிஷ்டர் சிவாலயத்தில் சிவனிட்ட நேரடியாக அட்டமா சித்திகளை வாங்கிக்கிட்டு கோரக்கப்பூருங்கிற இடத்துல வரும்போது ஒரு பெண்மணி வீட்டில் போய் பசி எடுக்கவும் அன்னம் பாலிச்சிருக்காரு. அப்போ அந்த பெண் கவலையோடு வந்து அன்னம் போட்டும் போது என்னம்மா கவலையாக இருக்குன்னு கேட்டார். குழந்தை பாக்கியம் இல்லைங்கவும் இந்த அப்படி சாம்பலை இது சாப்பிடு, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ட்டு போயிட்டார். அந்த அம்மா சாப்பிட்றத பக்கத்து வீட்டு பொம்பளை கெடுத்து அடுப்புக்குள்ளே போட்டாங்க. அந்த அடுப்பு சாம்பலை அள்ளி குப்பை மேட்டில் போட்டு கோரப்புல் முளைச்சி போய் கிடக்கு. 10 வருஷம் கழிச்சு அதே வசிஷ்டர் அங்கே வர்றாரு. சரி நம்ம மகனை பார்த்துட்டு போகலாம்னு. அப்படி வரும்போது திருப்பி அந்த அம்மாட்ட அன்னம் பாலிக்கிறாரு. அந்த அம்மா அன்னம் வரும்போது திருப்பி கவலையாக இருக்கவும் கேட்டிருக்காரு, என்னம்மா மகனை கூப்பிட்டு பார்ப்போங்க, எனக்கு எதுங்க மகன், எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போ நான் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு சாம்பல் கொடுத்தேனே, அந்த அதை என்ன செஞ்ச அப்படின்னு. இந்த குப்பை மேட்டில் போட்டேன் காமி உனக்கு கொடுத்ததை வச்சுட்டு குப்பை மேட்டில் கோரப்புல் முளைச்ச இடத்துல போயிட்டு கோரக்கான்னு கூப்பிட்டாரு. அவர் குருநாதரே உத்தரவு விடுங்கனார். வெளியே வாங்கவும் 10 வயசு பாலகனா அவதரிச்சு வெளியே வந்தார். அப்போ அந்த தாயானவர் தன்னுடைய மகனை பார்த்தோன்னே ஆசையோட கட்டிப்பிடிக்க போகும்போது, நீ என்னை தொடாத, உன்னிட்டு அவதரிச்சுங்கிற அந்த பேர் மட்டும் இருந்தால் போதும், நான் வேணாம்னு எப்போ நீ குப்பை மேட்டில் போட்டியோ நான் இவரே குருநாதரை எடுத்து அவருக்கு பின்னாடி போயிடுறேன்னு பிறப்பிட்டு வந்துட்டார். முதல் குருநாதர் அவர். அவரே இவருக்கு எல்லா மந்திரங்களும் சொல்லி கொடுத்து வேதங்களும் சொல்லி கொடுத்து தீட்சை கொடுத்து மதுரை திருப்பன்ற மச்சமுனிகிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிட்டு அவர் கேரளாவுக்கு போயிட்டார். மச்சமுனி அவர் மந்திரம் சொல்லி கொடுத்து அவர் தீட்சை கொடுத்து மூணாவது குருநாதராக திருமூலத்தை ஒப்படைச்சிட்டு அவர் போயிட்டார். திருமூலர் சதுரகிரியில கூட்டியாந்து வச்சு அவர் தெரிஞ்ச மூலிகை வைத்தியங்களை பூரா சொல்லி கொடுத்து அவரை தீட்சை கொடுக்கும்போது குருவமிஞ்சிய சிஷியன் ஆயிட்டாரு கோரக்கர். அவர் எல்லாம் முடிச்சுட்டு நந்தி சித்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டார். நந்தி சித்தர் நாலாவது சித்தர்.
அவர் நல்ல யாகத்தில் ரொம்ப சிறந்தவர். அப்போ பிரம்மன் ஒரு தவறு செய்ததை பார்த்த உடனே பிரம்மனை தண்டிக்கணும்னு சொல்லி கோரக்கரும் நந்தி சித்தரும் யாகம் வளர்த்து பிரம்மனை தண்டிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. யாகம் முடியும் தருவாயில் தேவேந்திரனை போய் முறையிட்டான் பிரம்மன். அப்போ அந்த யாகத்தில் ரெண்டு பெண்களை ஏவிட்டார் தேவேந்திரன். அந்த ரெண்டு பெண்களை பார்த்த உடனே சீடர்கள், சுற்றி இருந்த சீடர்கள்லாம் அந்த பெண்களுக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சாங்க. அப்போ கோரக்கரும் நந்தி சித்தரும் தேடி முழிச்சு பார்க்கும்போது சீடர்கள் போயிட்டு இருக்க பார்த்தோன்னா கோபம் வந்து நந்தி சித்தர் சாவுவிட்ட பெண் புகையிலையாகவும் கோரக்கர் சாவுவிட்ட பெண் கோரக்கர் மூலிகையாகவும் ஆச்சு. கோரக்கர் மூலிகைன்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது கஞ்சா. உலகத்திலேயே முதல் மூலிகை ருத்ராட்சம், சிவன் நெற்றிகளிலிருந்து அவதரிச்சது. ரெண்டாவது மூலிகை கோரக்கர் மூலியமாக ஆனது. ரெண்டுமே மயக்கம். பெண் மயக்கத்தில் இவங்க போனதுனால அந்த மயக்கம் இதாக ஆக்கிட்டார். அதுக்கப்புறம் சிவன் காட்சி கொடுத்து, சித்தர்கள் உங்களுக்கு கோவம் வரலாமா, நீங்கள் சாவு விட்டதுனால உங்களுடைய சித்துக்கள்லாம் முடிச்சேன், நீ வெள்ளியங்கிரி வா அப்படின்ட்டு உத்தரவு கொடுத்து போயிட்டார். அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி போய் பல ஆயிரம் ஆண்டுகள் ஏழாவது மலையில குகையில தவம் இருந்து சிவனிடத்துல நேரடியாக அட்டமா சக்திகளும் வாங்கினார் கோரக்கர். அதை வாங்கிக்கிட்டு கீழே பேரூர் சிவன் கோயிலில் வந்து ஜீவசமாதி ஆனார். ஜீவசமாதி ஆகி மறுரூபம் எடுத்து கொல்லிமலை வந்தார். அப்ப பாம்பாட்டி சித்தரும் போகரும் பழனி நவபாசன சில முருகன் சிலையை செய்துக்கிட்டு இருந்தாங்க. அவரை நண்பராக ஏற்று அவர் கூட இருந்து அந்த மூலிகை, ஒரு மூலிகை இந்தியாவில் கிடைக்காமல் வான்வழியாக கோரக்கரும் போகரும் சைனா சென்று அங்கே பல நூற்றாண்டுகள் இருந்து அந்த மூலிகையை கொண்டு வந்து முடிக்கும் தருவாயில் கோரக்கர் முகாசபுரம்ங்கிற இடத்துக்கு, patti_parur அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் திருமூலர் போய் திருமூலர், பாம்பாட்டி சித்தர், போகர் மூணு பேரும் சேர்ந்து நவபாசன சிலையை முடிச்சு பழனியில் பிரதிஷ்டை பண்ணாங்க. இவர் இங்கே இருந்து 500 ஆண்டுகள் இருந்த மக்களுக்கு வைத்தியமும் வேதமும் சாஸ்திரங்களும் தொண்டுகளும் செஞ்சு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் அன்னை வேளாங்கண்ணிக்கு போனார். அன்னை வேளாங்கண்ணி போகும்போது அங்கே போய் மாதாகுளம் கரையில் ஆலமரத்தடியில் காகபுஜண்டர் தவம் இருந்துகிட்டு இருந்தார். காகபுஜண்டர் சித்தர்களுக்கெல்லாம் முதல் சித்தர் அவர் தான். அவரை குருவா ஏற்று அவர்கிட்ட பல நூற்றாண்டுகள் இருக்கும்போது இன்னைக்குள்ள மேரியம்மாவை அன்னைக்கு அந்த காலத்தில் மாரியம்மாவாக பிரதிஷ்டை பண்ணாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. பிரெஞ்சு காலத்து ஆட்சி காலத்தில் மாரியம்மா மேரியம்மாவை ஆயிட்டாங்க. அது முடிச்சுட்டு வட_poikai_nallur போனார். அங்கே இருந்து நான் நாகவள்ளி மரத்துக்கிட்ட உட்காந்து நிச்சயில இருந்துகிட்டு இருக்கும்போது எங்களை மாதிரி சீடர்கள் தேடி போவோம். அவங்களுக்கு அன்னம்பாளிக்குமேன்னு சொல்லி காவடி எடுத்து வீடு வீடாக போய் பிச்சை எடுக்க எடுத்தார். அப்போ மக்கள்கள் நாங்கள் மீன் பிடிக்கிற சாமி, மீன் குழம்பு வச்சிருக்க மாட்டோம், பசிக்கு பாம்பில் போடுதாயினும் ஒன்று முன்னா வாங்கிட்டு வந்து கலவை சாப்பாடாக்கி வர்ற சாதுக்களுக்கு அன்னம் பாலிச்சார்.
அதே முறையை இன்னைக்கு நாகப்பட்டினம் வடக்கு பையனூரில் இன்னைக்கும் அனுதினமும் இரவு 7:30 மணிக்கு 4 பானை 2 காவடி போகும். 8:20க்கு திரும்பி வரும். 8:20க்கு 4 பானை நிறைஞ்சுதான் வரும். அதை கலவை சாப்பாடு போட்டு ஐயாவுக்கு பாத சோடு இருக்காங்க. பாத சுவட்டில் படையல் போட்டு அதுக்கப்புறம் வர்ற பக்தர்களுக்கும் அங்கே சாதுக்கள் எந்த நேரமும் ஒரு 100 பேர் இருப்பாங்க. 100 பேர்த்துக்கு அன்னம் பாலிச்சார். இதுக்கப்புறம் ரஷ்யா ஜீவசமாதி கணக்கில், அதுக்கடுத்து பூனே மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து காசி, அலகாபாத், நேபாள், காஷ்மீர், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, ராஜஸ்தான், ஸ்ரீலங்கா, இத்தனை இடத்துல இவர் ஜீவசமாதி கணக்கில் இருக்கு. இப்போ மற்ற சித்திரை காலத்தில் இவருக்கு ஒரு முற்போக்கானவர். மற்ற 7 சித்தரும் கர்ப்பத்திலிருந்து பிறந்தாக இவர் ஒருத்தர் மட்டும் அடுப்பு சாம்பல் குப்பைமேட்டில் கோரப்புல் முளைச்சிலிருந்து வந்தார். இவர் மக்களுக்கு தொண்டு செய்யணும்னே வந்தவர். இவரை நம்பி கோரிக்கைகளை வச்சு ஒரு 10 நிமிஷம் மனதை வைராக்கிய மனதாகி ஒரு மனதாக உட்கார்ந்து 10 நிமிஷம் உங்கள் கோரிக்கையை வச்சீங்கனால் நிச்சயம் 100% பரிபூர்ணமாக சித்தியாகும். இவருக்கு உகந்த நாள் குருவாரம் வியாழக்கிழமை 4 to 6. இது போக பருவ பூஜை இங்கே சிறப்பாக நடக்கும். யாக பூஜை, சித்திரர்களுடைய யாக பூஜை மாலை 7 to 12 வரைக்கும். அந்த யாக பூஜையில் கலந்து தன்னுடைய கோரிக்கைகள், எந்த கோரிக்கை நல்ல கோரிக்கையாக இருக்கணும். அதுக்கான தீய கோரிக்கையாக வச்சோம்னா செயல்படாது. நல்ல கோரிக்கையாக இருந்தால் நிச்சயம் 100% பரிபூர்ணமாக சித்தி கிடைக்கும். இவர்கிட்ட நீங்கள் வந்து வேண்டது பூரா இவருக்கு அபிஷேக ஜாமான்கள், வஸ்திரங்கள் எல்லாமே வாங்கியாந்து கொடுத்து இவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போகலாம். இவருக்கு காசு பணம் பெருசு இல்லை, காசு பணம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இங்கே வந்து நித்திய அன்னதானம் நடக்குது. இவருடைய சிறப்பு நாள், இவருடைய அனுகிரகத்தினால் நித்திய அன்னதானம் 50-60 பேர்த்துக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். கோசாலை இருக்குது, பசு கன்று எல்லாமே இருக்குது. இந்த அன்னதானத்துக்கு அவர் தான் முதலாளி, அவர் தான் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் வேற யாரும் கிடையாது. ஆனால் அந்த ஊர்கள் மக்கள்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த ஊர் மக்களுடைய ஒத்துழைப்புனால தான் நம்ம நீட்சி இங்கே இருந்து வாழ முடியுது, இருக்க முடியுது. ஊர் மக்கள்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கே வந்து நிர்வாகத்தினுடைய தலைவர் பாலதண்டாயுதபாணி கச்சராயர், பழைய பாளையத்துக்காரர்களுடைய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தவர், வம்சாவளி. செக்ரட்டரி கோவிந்தசாமிங்கிறவர். 2 பேரும் நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜேந்திரங்கிறவர் செயலாளர், அவர் ஹெட்மாஸ்டராக இருக்கார். இந்த கோயிலில் வந்து நீங்கள் 10 நிமிஷம் உட்கார்ந்து தியானத்தில் ஐயாவை கூப்பிட்டீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இது முக்காலும் சத்தியம். இவருடைய மூல மந்திரத்தையோ நாமாவளிகளையோ விடாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் 4 to 6 உட்கார்ந்து 48 நாள் பாராயணம் பண்ணுங்க. 48 நாள் உங்கள்கிட்ட சின்ன குழந்தை மாதிரி ஓடியாந்த உங்களை காட்சி கொடுப்பாரு. நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் ஜெயமாகி கொடுப்பாரு. இது முக்காலும் சத்தியம். இவருக்கு வந்து 21 அகல் விளக்கு தீபங்களை ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை 5 வியாழக்கிழமை நீங்கள் ஏற்றி கும்பிட்டு பாருங்க. உங்களோட கோரிக்கை 100% பரிபூர்ணமாக சித்தி கிடைக்கும்.
ஓம் ரீம் கோரக்க தேவாய நமோ நமக.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
இந்த ஆலயம் செல்ல விரும்புவோர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டை வழியாக இந்த ஆலயத்திற்கு செல்லலாம். அல்லது தொடர்வண்டியில் வர விரும்புவோர் விருதாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து எருமனூர் வழியாக இந்த ஆலயத்திற்கு சென்றடையலாம். அனைவரும் வாரீர், இறையருள் பெறுவீர். நன்றி. திருச்சிற்றம்பலம்.